ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, நம்ம சேனலில் சூப்பரான நீங்களும் வீட்டிலேயே அஞ்சு நிமிஷத்துலேயே ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியதான் லேஸ் டைப்பில், லேஸ் மாடலில் வந்துட்டு, லேஸ்னால் தெரியல, உருளைக்கிழங்கு சிப்ஸு, ரவுண்ட்ஸ் லேஸு. ஸோ இதை வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்கு க்ளீன் பண்ணி ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்து கத்தியிலே கட் பண்ணி ரொம்ப மெலிசாக நைஸாக ரொம்ப கனம் இல்லாமல் நைஸாக கட் பண்ணி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி, ஸோ அதுக்கப்புறம் கட் பண்ண பிறகு தண்ணியில் வந்து நம்ம வந்து உப்பு போட்டு, ஸோ உருளைக்கிழங்கு ஸ்லைஸை போட்டு ஊற வச்சு கழுவி எடுத்துகிட்டு, ஸோ அதுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணி வடிகட்டிட்டு, ஸோ இது மாதிரி நம்ம ஆயில் காய வச்சு ஆயிலில் போட்டு, ஸோ ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். ஏன்னா இது வந்து ஈரமாக ஈரப்பதம் உள்ள உருளைக்கிழங்கு வந்து ஸ்லைஸ் வந்து ஈரப்பதம் உள்ளது. ஸோ இது எல்லாத்தையும் போட்டோன்னே நீங்கள் வச்சுருக்க ஆயில் எல்லாம் வந்து சூடு கம்மியாயிரும். ஸோ அதனால் ஃப்ரை ஆகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஸோ அதனால் வந்து நீங்கள் போட்டோன்னே வந்து சூடு ஆயில் பூரா வந்து ஹீட் வந்து கம்மியாயிரும், குறைஞ்சிரும். ஸோ அதனால் வந்து ஆயில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இது மாதிரி போடுங்க, ஃப்ரை பண்ணுங்கள். ஸோ இதையும் வந்து நான் வந்து இப்போ அப்படி தான் வந்து ஆயில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு சூடு பண்ணிவிட்டு இப்போ வந்து போட்டிருக்கேன். ஸோ போட்டு ஃப்ரை பண்ணுறேன். இதுதான் வந்து உருளைக்கிழங்கு ரவுண்ட் ஸ்லைஸ் சிப்ஸு. ஸோ நீங்கள் கடையிலலாம் பாக்கெட்டில் வாங்குவீங்க. ஸோ அதுதான் இது வந்து நீங்கள் வீட்டிலேயே ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக சூப்பராக ரொம்ப நைஸாக ரொம்ப பண்ணக்கூடியது. ரொம்ப சிரமம் இல்லாமல் அஞ்சு நிமிஷத்தில் செய்யலாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொரித்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொஞ்சம் உப்பு, கொஞ்சோன்னு உங்களுக்கு காரமான வேணும்னாக்கா மிளகுத்தூள், கொஞ்சோண்டு வந்து மிளகாத்தூள், இது மாதிரி லைட்டாக வந்து தூவி விட்டு ஸோ சாப்பிடுங்க. ஸ்நாக்ஸு சும்மா சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப செம்மையாக சூப்பராக நல்லாயிருக்கும், சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது மாதிரி நிறையா ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், ஃபிங்கர் சிப்ஸ்லாம் போட்டிருக்கேன். ஸோ அதாவது வந்து நீள நீளமாக குச்சி சிப்ஸ் மாதிரி போட்டிருப்பேன். ஸோ அதுவும் வந்து பார்க்காதவங்க பாருங்கள். நிறையா பேர் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அடுத்தடுத்து நான் நிறையா ஃபுட்டுகள் போடணும், நிறையா டிஃப்ரெண்ட்டான வித்தியாசமான ஃபுட்லாம் போடணும் அப்படின்னு. ஸோ நீங்களும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நான் போடக்கூடிய அடுத்தடுத்து நிறையா வீடியோலாம் வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். அதுக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டியது சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஸோ நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் நான் வந்து அடுத்தடுத்து நிறையா வீடியோ போடணும். ஸோ இதுவரை எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் வந்து மிகப்பெரிய நன்றிகள். இதே மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. நிறையா பேர் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. ஸோ எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ ஓகே மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் கட் பண்ணி ஃப்ரை பண்ணுறது எல்லாம், ஃப்ரை பண்ணுறது எடுக்கிறது எல்லாமே வந்து என்ன அப்படின்னாக்கா, நான் வந்து ஒரே இதை கண்டினியூனாகவே வந்து இதை வந்து போடாமல் இந்த ஒரு எவ்வளோக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு மட்டும் ஸோ போட்டு போட்டு எடுக்கிறேன். ஸோ அதனால தான் வந்து ஸோ இத்தனை டைமை வந்து நான் போடவும் எடுக்க போட எடுக்க இப்போ ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ ஒரே டைமில் எல்லாத்தையும் போட்டோம்னா அது வந்து போயிட்டு ஒன்றோட ஒன்றோட சேர்ந்து ஒட்டிக்கும். ஸோ அதனால வந்து நான் வந்து ஒரு அளவுக்கு அதில் எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு மட்டும் நான் போட்டுட்டு ஸோ ஃப்ரை பண்ணி ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு திரும்ப திரும்ப நான் வந்து அதில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கிற மாதிரி உங்களுக்கு வரும். ஸோ இதுதான் ரீசன்ட்டு. நிறையா ஒரே டைமில் எல்லாத்தையும் கொட்டிட்டோம் அப்படின்னாக்கா ஸோ அது வந்து எல்லாத்தையும் போயிட்டு எல்லோரும் எல்லா ஸ்லைஸும் போயிட்டு ஒன்றோட ஒன்றா ஒட்டிக்கும். ஸோ அதில் ஒன்று ஒன்று அப்புறம் வே ஒரு சைடு ஒட்டுற சைடு வந்து வேகாமல் இருக்கும். ஸோ ஒட்டிக்கிடுச்சுனாக்கா வெளியில் உள்ள மட்டும் வேகும், உள்ளே அந்த ஒட்டியிருக்க சைடு வேகாமல் இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் திரும்ப திரும்ப கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு ஃப்ரை பண்ணுறேன். ஸோ நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஓகே மக்களே, வீடியோ பார்த்து எல்லாருக்கும் வந்து மிகப்பெரிய நன்றிகள். ஸோ இதுவரை சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. ஸோ வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே நன்றி. ஸோ வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஓகே மக்களே, நம்ம அடுத்த வீடியோவில் வந்து இன்னும் நிறைய நிறைய நல்ல வீடியோலாம் வரும். ஸோ வீடியோ வரும். அந்த நீங்கள் வீடியோ அந்த வீடியோலாம் வந்து பார்க்கணும் அப்படின்னாக்கா எனக்கு வந்து நீங்கள் வந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் வந்து பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து எல்லா வீடியோ ஓகே ஓகே மக்களே, பாய். பாருங்கள். ஓகே.
ஆமாம் மக்களே, இது மாதிரி நீங்களும் வந்து சூப்பராக வந்து செய்யலாம் பண்ணுங்கள். பாருங்கள், இடையில வந்து நிறையா இது மாதிரி வந்து இடையில போட்டிருப்பேன். ஸோ பார்க்காதவங்க பாருங்கள். ஓகே மக்களே, இதுவரை பார்த்த எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். ஓகே ஓகே, வணக்கம், பாய்.